கானா பாடல் அந்த அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா தேவா சார் தான் நமக்கு பிடிக்கும்.
ஆமாம், நிறைய
ஏன்னா வந்து நல்ல வரிகள்லாம் சூப்பர் லிரிக்ஸு.
கரெக்ட்.
தேவா சாரும் சூப் பயங்கர இன்ஸ்பிரேஷன் பண்ணி பாடியிருப்பார் சாங்ஸ்லாம். அதில் வந்து நிறைய பாட்டு எனக்கு பிடிக்கும். ஏன்னா எங்களுடைய கானா ஸ்டைலில் வரதால ரொம்ப லைக் பண்ணுவோம்.
ஆமாம், ஸ்டைல் இல்லையா?
இப்போ தாலாட்டு வந்தால் லைக் பண்ணுவாங்க, கிராமத்து பாட்டு வந்தால் அந்த ஃபீல்டு இருக்கும் லைக் பண்ணுவாங்க.
ஆமாம்,
ரொம்ப நாங்கள் தேவா சார் சாங்கை ரசிப்போம்.
கரெக்ட்.
அந்த வரிசையில் நான் ஒரு பாட்டு பாடுறேன், எனக்கு பிடிச்ச பாட்டு.
ப்ளீஸ்.
சல்லோமியா சல்லோமியா சுண்ட கஞ்சி சோறுடா, சுதும்பு கருவாடுடா, வாழ மீன் காலுடா, வர்ற ஸ்டைல பாருடா. சல்லோமியா சல்லோமியா சுண்ட கஞ்சி சோறுடா, சுதும்பு கருவாடுடா, வாழ மீன் காலுடா, வர்ற ஸ்டைல பாருடா.